இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, புதினா Chicken fry எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் நம்ம வச்சுருக்கிற ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும். அப்புறம் வதக்கும் போது ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் சீக்கிரம் வதங்கும். அப்புறம் நம்ம வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது ஒரு நாலு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அதையும் இதை கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ரெண்டு, இந்த ரெண்டு தக்காளியும் இது கூட சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஜாரில் ஒரு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து அதை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ வதக்கி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அதை வந்து அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கிளறி விடுங்க.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்புறம் வெந்துருச்சு. இப்போ இப்போ வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் கால் டேபிள் ஸ்பூன் இதில் போட்டுக்கோங்க. மிளகு, ஜீரகம், சோம்பு. எப்போதுமே இந்த மாதிரி சிக்கன் செய்யும் போது அது போட்டோன்னா அது தனி தனி டேஸ்ட்டு கொடுக்கும், டைஜஷனும் ஆகிடும். நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல். பாருங்கள், இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இது கூட காரத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு சிக்கனை. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.